Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் தஞ்சாவூர் கார அடை தோசையும் அதுக்கு காம்பினேஷனாக சூப்பரான சீனா சட்னியும் தான் செய்ய போகிறோம். இந்த சீனா சட்னி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதே மாதிரி இந்த கார அடை தோசையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட காம்பினேஷனே வேறு மாதிரி இருக்கும். இந்த அடை தோசைக்கும் இந்த சீனா சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கிறோம். அதை விட முக்கியமாக இந்த சட்னிக்கு சீனா சட்னின்னு எப்படி பேர் வந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறோம். மறக்காமல் முழுமையாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம Tea Kadai Kitchen தஞ்சாவூர் கார அடை தோசை தான் செய்ய போகிறோம். செம்மையாக இருக்கும். செய்ய நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஐட்டத்தில் நீங்கள் ஊற போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம இன்றைக்கி எடுத்துக்கக்கூடிய அரிசி வந்து இது வந்து இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி. இது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். இதை நம்ம வந்து நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ நான் எல்லாமே தனித்தனியாக தான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். நீங்கள் இதை மொத்தமாக கூட இந்த அளவுகளில் நீங்கள் மொத்தமாக ஊற வச்சு கூட அலசிட்டு நம்ம ஆட்டிக்கிடலாம். இது மெஷர்மெண்ட்டில் வந்து ஒரு கப்பு கிட்டத்தட்ட ஒரு 250 கிராம் இருக்கும். இது வந்து இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி. இப்போ நான் ஒரே பவுலில் சேர்த்துக்கிறேன் இதை. இது பச்சரிசி, பச்சரிசிலே மாவு பச்சரிசி, குண்டு பச்சரிசி. இதுவும் வந்து 250 கிராம், அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு. எல்லாமே நான் நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் கழுவிட்டு தான் எடுத்து வந்திருக்கிறேன். நான் வந்து தனித்தனியாக உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் தனித்தனியாக போட்டிருக்கேன் ஒழிய மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் மொத்தமாக கூட ஊற வச்சுக்கலாம். இது வந்து நம்ம சமையல் கடலைப்பருப்பு. சமையல் கடலைப்பருப்பு மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு, கிட்டத்தட்ட ஒரு 125 கிராம் இருக்கும். அதையும் நம்ம எடுத்து ஊற வச்சுட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். அதையும் நம்ம அரிசியோட சேர்த்துக்கலாம். இது வந்து துவரம்பருப்பு. துவரம்பருப்பு கிட்டத்தட்ட ஒரு 60 கிராம், அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கால் கப்பு எடுத்து அதே மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம நல்லா கழுவி வச்சு இதை சேர்த்துடலாம். இது உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு அதே மாதிரி தான் கால் கப்பு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 60 கிராம்லேருந்து 70 கிராம் வரும். நம்ம அதையும் இதே மாதிரி ஊற வச்சுட்டு கழுவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம ஒரு 10 வரமிளகாயை நல்லா 10 நிமிஷமாக ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறி இருக்குது. ஊறின மிளகாயை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை நம்ம அரிசி, அந்த பருப்பு, எல்லா மிளகாய் எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இந்த கலந்துட்டு நீங்கள் ஒரே ரவுண்டு ஆட்டணும்னு நினச்சிங்கன்னா பெரிய கிரைண்டரில் கூட போட்டு ஆட்டிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் ஒரு 2 ரவுண்டாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை நான் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுறேன். நீங்கள் ஒரே ரவுண்டாக கிரைண்டரில் கூட போட்டுக்கலாம். நான் இப்போ 2 பகுதி அரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதாவது தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100லேருந்து 150 ml தான் நம்ம ஊற்றி இதை அரைக்கணும். நம்ம வந்து மொதல் ஆரம்பத்தில் தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு தோசை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். அரைச்ச பக்குவம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பையும் வலுவலுன்னு அரைக்க வேண்டாம், ரொம்பையும் பரபரன்னு அரைக்க வேண்டாம். தோசை மாவுக்கு எப்படி நம்ம அரைப்போமோ அதே பக்குவத்தில் அரைச்சிக்கிட்டா போதும். அந்த மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். அதாவது ரொம்பையும் வலுவலுன்னு இல்லாமல் இந்த மாதிரி லேசாக இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் மாவோட பக்குவம். இப்போ நம்ம அரைச்சி காமிச்ச மாதிரி மீதம் இருக்கிறதையும் நீங்கள் இதே போல் நல்லா அரைச்சிட்டு மாவாக அந்த நம்ம பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் நல்லா நம்ம அரைச்சி இதில் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த மாவை பூரா ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க.
நீங்கள் இதை ஒரே ரவுண்டாக கிரைண்டரில் அரைக்கிறனால அரைச்சிக்கலாம். மாவை கலந்து வச்சுட்டு இதோட ஒரே ஒரு டீஸ்பூனு சின்ன சீரகம், இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு. இப்போ நம்ம இங்கே தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். இது சின்ன ஒரு தேங்காய் ஒரு பத்தை எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கோம். இந்த மாதிரி பூ மாதிரி துருவிட்டு ஒரு 5 விரல் அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் சுடுறதுக்கு முன்னாடி வெங்காயம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு லேசாக தாளி போட்டு நல்லா வதக்கிட்டு கூட இந்த இடத்துல சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நான் இதில் இப்போ சேர்க்கலை. நீங்கள் வேணுங்கிற போது அதை நம்ம சேர்த்து சுட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் நம்ம ஒரு 50 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி சேர்த்துட்டு நம்ம தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்துக்கிறலாம். இப்போ நம்ம தோசை மாவு பதத்துக்கு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கலந்து முடிச்சுட்டு இப்போ நம்ம தஞ்சாவூர் கார அடை தோசையை வந்து நம்ம கல்லில் ஊற்ற போகிறோம். கல் வந்து இப்போ அடுப்பில் வச்சாச்சு, நல்லா கல் சூடாயிடுச்சு. இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவா, இரும்பு கல் எதுனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய மாவில் ஒரு கரண்டி அப்படி எடுத்துட்டு அப்படி நைஸாக ஊற்றி நல்லா இழுத்து விடுங்க. இப்போ நம்ம ஊற்றிட்டு லேசாக அந்த ஒரு பக்கம் வெந்து வந்த உடனே லைட்டாக மேலே மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூனு எண்ணெயை லேசாக விளாவி விடுங்க. இப்போ நல்லா எண்ணெயை மேலே விளாவி விட்டுட்டு புரட்டி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு அந்த ஒரு சைடு வந்து வரட்டும். இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் லேசாக அப்படி மேலே விளாவி விட்டு அப்படியே நல்லா வேக்காடு அடிப்பக்கம் வந்த உடனே புரட்டி விட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு அந்த பக்கமும் தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே போல் நம்மகிட்ட இருக்கிற மாவுக்கு எத்தனை தோசை வேணுமோ நம்ம ஊற்றிக்கலாம்.
இப்போது இந்த அடை தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சீனா சட்னி. இந்த சீனா சட்னி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சூடான உடனே அதில் ஒரு 10 காஞ்ச மிளகாயை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். அதாவது கருகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா வறுத்துக்கிறணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இதில் சின்ன பல்லு பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறோம். பெரிய பல்லாக இருந்தால் ஒரு 2-3 மட்டும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இந்த காஞ்ச மிளகாலாம் ஒன்று ஒன்றா லேசாக கலர் மாற ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம நிப்பாட்டிடலாம். இதை தாண்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே கருகிரும். இப்போ இதை அப்படியே நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் மிக்சி ஜார் எடுத்து இதில் சேர்த்துக்கிறோம். சின்ன ஜார்னால் தான் இதை அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அடுத்ததாக இந்த ஜாரில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இப்போ இந்தளவுக்கு நைஸாக இருக்கணும், நல்லா பேஸ்ட்டாக. இப்போ இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம ஏற்கனவே காஞ்ச மிளகாய் எல்லாம் வறுத்து எடுத்த அதே கடாயில் கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்துக்கிருவோம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறோம். அந்த வெங்காயத்தை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இந்த சீனா சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தாங்க நல்லாயிருக்கும். அதனால் மறக்காமல் கண்டிப்பாக இதையே சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு அந்த இருக்கிற எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்தோட அந்த வதங்குற பக்குவம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதமாக வந்துடணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை வதக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3லேருந்து 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா இதழ் இதழாக பிரிஞ்சு வந்திருக்குது. இந்தளவுக்கு நல்லா கண்ணாடி பதமாக வந்த உடனே இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை அப்படியே உள்ளே சேர்த்துக்கிடுவோம். பேஸ்ட் மொத்தத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ அந்த ஜாரில் கொஞ்சமாக ஒரு 50 ml மட்டும் தண்ணி சேர்த்து அதை கழுவி அந்த தண்ணியும் உள்ளே ஊற்றிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். ஏற்கனவே வதங்கின அந்த வெங்காயத்தோடு சேர்த்து இந்த நம்ம சேர்த்த பேஸ்ட்டும் நல்லா சேர்ந்து வெந்து வரணும். இதில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கிறதுனால அந்த தண்ணியிலே அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இப்போ இந்த காஞ்ச மிளகாய் பேஸ்ட்டு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்தளவுக்கு நல்லா கிரேவியாக வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு இந்தளவுக்கு இருந்தால் தான் தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ இதுக்கு சீனா சட்னின்னு எப்படி பேர் வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆக்சுவலாக இதோட சரியான பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காய சட்னி. இந்த சின்ன வெங்காய சட்னிங்கிறத நம்ம சின்ன பிள்ளைங்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்க சீனா சட்னி சீனா சட்னின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. அதனால் இதுக்கு சீனா சட்னினே பேர் வச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு அடை தோசை செஞ்சு அதுக்கு சீனா சட்னி வச்சு செம்மையாக சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.